அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அருமையான மாலை பொழுதிலே உங்களுடைய சகோதரமாய் ஒரு நல்ல செய்தியை உங்களோடு பகிர்ந்து போகலாம் என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த நல்ல செய்தி என்னவென்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்களானால், இன்றைக்கு 2000 வருடங்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் எனக்காகவும் உங்களுக்காகவும் கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழும்பினார் என்று பார்க்கின்றோம். ஒருவேளை இயேசு என்று சொல்லும் பொழுது உங்களுடைய மனதிலே ஒரு கேள்வி ஏற்படலாம். அந்த கேள்வி என்னவென்று சொல்லி பார்த்தீர்களானால், இயேசு என்றால் அவர் கிறிஸ்தவர்களுடைய தெய்வம் தானே, அவர் கிறிஸ்தவர்களுடைய கடவுள் தானே. இயேசு என்று சொல்லப்படுகிறவர் ரோமன் கத்தோலிக்கம் என்று சொல்லப்படுகின்ற மதத்தினுடைய கடவுள் தானே என்று உங்களுக்கு ஒரு சிந்தனை, ஒரு அபிப்பிராயம் உங்களுடைய மனதிலே ஏற்படலாம். இயேசு இந்த பூமியிலே வந்ததனுடைய நோக்கம் மதத்தை ஸ்தாபிப்பதற்கு அல்ல. இயேசு இந்த பூமியிலே பிறந்ததின் நோக்கம் கிறிஸ்தவத்தை ஆரம்பிப்பதற்கு அல்ல. இயேசு இந்த பூமியிலே பிறந்ததற்கான நோக்கம் ஏதோ ஒரு மதத்தை ஸ்தாபித்து அந்த மதத்தின் மூலமாக தான் ஒரு தலைவராக வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. இயேசு இந்த பூமியிலே பிறந்ததனுடைய ஒரே நோக்கம் மனிதர்களை பாவத்திலே இருந்து விடுதலையாக்குவதற்கு. அன்பான உறவுகளே, இந்த சத்தத்தை அநேகர் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கூட இரவு பகலாக நீங்கள் கஷ்டப்பட்டு கடலிலே மிகவும் பாடுபட்டு உழைக்கிறீர்கள், பணம் சம்பாதிக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நீங்கள் உழைக்கின்ற உங்களுடைய பணம் எல்லாம் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்கும் நீங்கள் செலவழிக்கின்றீர்களா அல்லது மதுபான சாலையிலே நீங்கள் செலவழிக்கின்றீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலே சில வேளைகளிலே விட வேண்டும் என்று நினைக்கின்ற சில அடிமை பழக்கங்களுக்கு நீங்கள் அடிமைகளாக சிக்கப்பட்டு அதிலிருந்து வெளியிலே வர முடியாத ஒரு நிலைமை உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். அப்படிப்பட்ட நேரத்திலே என்ன செய்யலாம் என்று நீங்கள் யோசிக்கலாம். அதற்காகத்தான் இந்த இயேசுவை உங்களுக்கு அறிவித்து